ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema இண்டஸ்ட்ரியில் நடக்கக்கூடிய அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறது தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக். டைரக்டர் ராஜமுருகன் அவங்களுடைய ப்ரொடக்ஷன் கலா ஃபிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் இப்போ உருவாகி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் பராரி. இந்த படத்தை வந்து எழில் பெரியவடி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இந்த திரைப்படம் வந்து நவம்பர் டுவெண்ட்டி செகண்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் படத்துக்கு ஷான் ரோல்டன் அவர்கள் இசையமைச்சிருக்காரு. இப்போ இந்த படத்தினுடைய சம்பவான்ற வீடியோ சாங் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ராஷ்மிகா மண்டனா அவங்க இப்போ புஷ்பா டூ படத்தினுடைய ப்ரொமோஷனில் கலந்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். நீலம் PRODUCTIONS மற்றும் BALLOON PICTURES தயாரிப்பில் தினகரன் சிவலிங்கம் அவங்களுடைய டைரக்ஷனில் டிசம்பர் டுவெண்ட்டி ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் BOTTLE RADHA. And இந்த திரைப்படத்துக்கு ஷான் ரோல்டன் அவர்கள் இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆயிருக்குது. அது இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. பிரியங்கா மோகன் ரொம்ப க்யூட்டாக அவங்களுடைய பர்த்டே செலிப்ரேஷன் அப்போ அவங்க எடுத்துகிட்ட ஃபோட்டோஸ்லாம் இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. VISION CINEMA HOUSE மற்றும் சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அவங்களுடைய தயாரிப்பில் தியேட்டரில் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடின திரைப்படம் தான் வந்து கோழிப்பண்ணை செல்லதுரை. அண்ட் இந்த திரைப்படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் வேகன் மற்றும் யோகி பாபு அவர்கள் நடிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படத்தை சீனு ராமசாமி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அண்ட் இந்த படம் இப்போ ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது இப்போ ப்ரைம் ஓடிடியில் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது. அது முக்கியமாக வந்துட்டு ஹண்ட்ரட் மில்லியன் மினிட்ஸை தாண்டி வெற்றிகரமாக போயிட்டு இருக்குது. இதை வந்து ஒரு போஸ்டர் மூலியமாக படக்குழு சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. Rakul Preet Singh Mallika crop top maxi ஸ்கர்ட்டோட match பண்ணி பியூட்டிஃபுல்லான ஒரு கவர் ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அண்ட் வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். டி கிரியேஷனுடைய தயாரிப்பில் பாலாஜி கேசவன் அவங்களுடைய டைரக்ஷனில் அசோக் செல்வனுடைய நடிப்பில் உருவாகி லாஸ்ட் வீக்கே ரிலீஸ் ஆக வேண்டிய திரைப்படம் தான் எமக்கு தொழில் ரொமான்ஸ். அண்ட் இந்த திரைப்படத்துக்கு நிவாஸ் கே பிரசன்னா அவர்கள் இசையமைச்சிருக்கிறாங்க. பட் லாஸ்ட் வீக் மழை காரணமாக நாங்கள் இந்த படத்தை நெக்ஸ்ட் வீக் வந்து அதாவது தள்ளி வைக்கிறோம், போஸ்ட்போன் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஃபைனலி இந்த வீக் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆகுதுன்றதை கன்ஃபர்மேஷனும் கொடுத்துருந்தாங்க.
அண்ட் இந்த திரைப்படம் வந்து நாளைக்கு வந்து ரிலீஸ் ஆக போகுது, நவம்பர் டுவெண்ட்டி செகண்ட். அண்ட் இந்த படத்தினுடைய ப்ரீ புக்கிங் இப்போ நல்லாவே போயிட்டு இருக்குது. அசோக் செல்வனுடைய ஃபேன்ஸ்லாம் பெரிய எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கிறாங்க. த்ரிஷா இப்போ அவங்க வந்து வெளிநாட்டில் ரொம்ப வருஷம் கழித்து நான் வந்து ஜப்பான் போயிருக்கிறேன்ற கேப்ஷனோட சேர்த்து ஃபோட்டோஸ்லாம் அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். யூகே கிரியேஷனுடைய தயாரிப்பில் செல்வகுமார் திருமாறனுடைய டைரக்ஷனில் ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் ஃபேமிலி படம். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டிசம்பர் சிக்ஸ்த் வந்து ரிலீஸ் பண்ண போகிறோன்ற அப்டேட்டை ஒரு போஸ்டர் மூலியமாகவும் தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் படத்தினுடைய ஒரு புதிய போஸ்டரும் இப்போ படக்குழு சார்பில் சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வைரலாக போயிட்டுருக்குது. அதா சர்மா அவங்களுடைய ப்ரீவியஸ் மூவி அப்போது மலையாள காஸ்டியூம்ஸ்லாம் அவங்க எடுத்துகிட்டு ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் அவங்க இப்போ ஒரு கொலாஜா வந்து இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணி எந்த படம்னு கண்டுபிடிங்கன்ற கேப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க இருக்கக்கூடிய எல்லா ட்ரெஸ்ஸஸுமே அவ்வளோ க்யூட்டாக இருக்கிறாங்க. இது வந்து ஃபோட்டோஸ் உங்களுக்காக. கனா ப்ரொடக்ஷன்ஸ் மற்றும் விபி கம்பைன்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் இப்போ டெம்பரவரியாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் நம்பர் ஒன் டைட்டில் வச்சு படத்தினுடைய வேலைகளை மும்முரமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து நிதின் வெமுபதி அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணியிருந்தார். அண்ட் படத்துக்கு சித்து விபின் அவர்கள் இசையமைச்சிருந்தாங்க. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய டைட்டிலை வந்து சோஷியல் மீடியாவில் டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ரிவீல் பண்ணியிருக்கிறாங்க. படத்தினுடைய பெயர் வந்து Kooran revenge of a dog அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ படத்தினுடைய டைட்டிலோடு சேர்ந்து இந்த டேக்லைன்லேயே தெரியுது இது எப்பேற்பட்ட ஒரு கதையாக இருக்கும்னு கொஞ்சம் நம்மளால் யூகிக்க முடியுது. ஸோ இது டைட்டில் ரிவீல் பண்ணதுக்காக கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து மகிழ்ச்சியான ஒரு தருணத்தையும் வெளிப்படுத்தியிருக்கிறாங்க படக்குழு சார்பில் சோஷியல் மீடியாவில். காஷ்மீரா ஹாண்டட் நெக் பேட்டர்னில் லேஸ் டாப்பில் அவங்க எடுத்துட்ட ஃபோட்டோஸை இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோ அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. வேர்ல்ட் டவுன் பிக்சர்ஸ் மற்றும் பத்மஜா ஃபிலிம்ஸ் அவங்களுடைய தயாரிப்பில் இப்போ ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் zebra. அண்ட் இந்த திரைப்படம் நாளைக்கு தியேட்டரில் வந்து ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை வந்து ஈஸ்வர் கார்த்திக் அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் சத்யதேவ் மற்றும் டாலி தனஞ்சயன்லாம் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் இப்போ இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகிறத முன்னிட்டு இப்போ படத்தினுடைய த்ரீ மினிட்ஸ்க்கான ஸ்னீக் அண்ட் பீக் மற்றும் புதிய போஸ்டரை படக்குழு சார்பில் சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது இப்போ சம்மர் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குது.
ஹன்சிகா இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. அண்ட் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கலர்ஃபுல்லான ட்விஸ்டட் ஸ்கர்ட் வித் டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னில் இருக்கக்கூடிய துப்பட்டா கம் ஷ்ரக் பேட்டர்ன் வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. இதே போல் என்ன நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் காத்துட்டு இருக்கு. அண்ட் நீங்கள் சினிமா அப்டேட்ஸ்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Take care and bye.